ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். செம்மையான சூப்பர் சீனுங்க. என்ன பண்ணுறது, அக்கா வந்து தலையில் அடித்து சத்தியம் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுச்சு. உடனே அபி வந்து நினச்சிட்றாங்க, அப்போ நீ வந்து அக்கா குட்டி பாசை நீங்கள் மனசில் வச்சிட்டு இருக்கியாக்கா அப்படின்னு பிளான் மனசில் நினச்சிக்கிறாங்க. அனு இந்த ஆளு அழுகிறாளே, அந்த காதல் வலி நல்லா தெரியுது, அழுகிறது குலுங்கி குலுங்கி அப்படியே இறுகி போய் அழுகுறாங்க. இதை கவனிச்சுட்டு ச்சே இப்படி அழுகிறாளே, அப்போ நம்ம வந்து குட்டி பாசை வந்து புரிஞ்சுக்கிட்ட அந்த டென்ஷன் பாட்டி புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட அக்காவை நம்ம புரிஞ்சுக்கலையே, நம்மளை வந்து அந்தளவுக்கு நான் அக்கா கிட்ட நடந்துக்கிட்டேன், என்கிட்ட உண்மையாக இருந்திருந்தா அவள் சொல்லியிருப்பாளே, நம்ம குடும்பத்துக்காக அப்படி மறைச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ வர வச்சு பதில உண்மையை சொல்ல போகிறாங்க. உடனே என்ன கேட்டியா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஆனாலும் நம்ம அபிக்கு இந்த லொல்லு ஆகாதுங்க, இவனுக்கு உடனே நம்ம பதிலை சொல்லக்கூடாது, கொஞ்சம் சுத்தல்ல விடுவோம், நம்ம உடனே சொல்லிட்டா நம்ம கௌரவம் என்ன ஆகுறது அப்படின்ட்டு என்ன என்னாச்சுங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அட என்ன அவங்க பதிலை சொல்லுங்க, அவங்க அக்கா என்ன சொன்னாங்க, எங்கள் அக்கா என்ன சொன்னாங்க, இங்கே பாரு என்ன நீ சொல்றியா, என்னன்னு நான் சொல்கிறேன், உங்கள் வாயால் சொல்லுங்க அப்படின்னோடனே மறுபடியும் அப்படியே சொல்கிறாங்க, சத்தியம் பண்ணாங்களா தலையில் அடிச்சு அப்படின்ட்டு. தலையில் அடித்து சத்தியம் பண்ணலை, அப்போ அவங்க லவ் பண்ணுறாங்க தானே, அதெல்லாம் லவ் பண்ணலை, என்ன லூஸ் மாதிரி புலம்புற, ஏதாவது ஒன்று சொல்லு அப்படிங்கிறாங்க. என்ன ரொம்ப டென்ஷனாக இருக்கா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க அபி. அதுக்கப்புறம் இறங்கி வந்து அபி ரொ அது ராகவ் ரொம்பவே இறங்கி வந்து பேசுகிறாங்களா. உடனே அபி என்ன பண்ணுறாங்க, ச்சே பாரு காரியானோன்னு எவ்வளோ அன்பாக இறங்கி வந்து பேசுகிறாரு, பரவாயில்ல குட்டி பாஸ்க்காண்டி உண்மையை சொல்லுவோம் அப்படின்ட்டு நடந்த உண்மையை நான் சொல்கிறேன் அப்படின்னுட்டு, நான் அக்கா தூங்கிட்டு இருந்தாளா, சரி அப்போ நான் மெல்ல எழுப்பி அப்படியே முருகன் கோயில்கிட்ட போய் நிப்பாட்டினேன்னா சிலைக்கிட்ட கொண்டு போய் அப்போ சத்தியம் கேட்க போனேன்னா அப்படிங்கல ராகவ் அப்படியே அமைதியாக இருக்காங்களா. என்ன நீங்கள் பேசாமல் இருந்தால் எப்படி, ஈழு போடணும், அப்போ தான் எனக்கு கதை சொல்கிறதுக்கு கரெக்டாக சுவாரஸ்யம் வரும் அப்படிங்கிறாங்க. இந்த அபிகிட்டேருந்து உண்மையை வர வைக்கிறதுக்குள்ள ராகவ் படுற பாடு பாவம், சரி சொல்லி தொலை அப்படிங்கிறாங்க. சரி சரி இந்த வேணும் அப்படின்ட்டு எவ்வளோ இறங்கி வராரு அப்படின்னுட்டு, அக்கா சத்தியம் பண்ணலை பாத்தியா, அப்போ உண்மையாக அவன் லவ் பண்ணுறா, அதனால தான் அவன் சத்தியம் பண்ணல, நான் இதை இப்போ உடனே கன்வே பண்ணணும், என் தம்பிகிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு போகிறாங்க. இருங்க இருங்க இனிமே தான் ட்விஸ்டே இருக்குது, என்ன சொல்கிற அப்படிங்கல. அடுத்து அக்காவை நீ ஆகாசை லவ் பண்ணுறியான்னு கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டா, என்ன நீ சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் இல்லைன்னு சொல்கிறா, ஆனால் அழுகுறா, சத்தியமும் பண்ணலை, சத்தியம் பண்ணையில தெரியுது அவள் வந்து மனசில் இருக்குங்கிறது, கண்டிப்பாக நான் இப்போ நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு மனசார அபி சொல்லிடுறாங்க ராகுட்ட. இப்போ என்ன பண்ணலாம், அவள் மனசில் இருக்க காதலை நம்ம வர வைக்கணும், அதுதான் இப்போ நம்மளோட முதல் வேலை அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையாக சரின்னு சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.